ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பர்வான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். அதுக்காக வந்துட்டு நம்ம கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. கூடவே வந்து கொஞ்சோண்டு தேங்காய் துருவி வச்சுக்கலாம். அதுக்கடுத்ததாக வந்து மண்டை வெல்லம். இது வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான் இந்த ஸ்வீட்க்கு. இருந்தாலுமே வந்துட்டு தேங்காய் போட்டு கொஞ்சம் தேங்காய் போடாமல் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா கடலைப்பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு வேகிற அளவுக்கு கடலைப்பருப்பு வெந்து எடுத்தால் நம்ம போதும். நல்லா எடுத்து கையில் இப்படி வச்சு நசுக்கி பார்த்தீங்கனாலே அது வந்து வெந்தது நமக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அந்த பக்குவம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பு லைட்டாக ஆறினதுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற வெல்லம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெல்லம் வந்து போட்டு பார்த்துட்டு இனிப்பு ஓகேவாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்னாலோ கூட குறைய வந்து நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். மைதா மாவு வந்து கொஞ்சோண்டு நமக்கு இருந்தால் போதும். ஒரு கால் கிலோ அளவுக்கு கம்மியாகவே இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, வெல்லம் இது எல்லாம் போட்டு நல்லா ஓரளவுக்கு ஆட்டிட்டு அது கூடவே ஏலக்காய் பவுடரும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப நைஸாக ஆட்டணுங்கிறது இல்லை, ஓரளவு கொல கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி ஆட்டினாலே ஓகேவாக தான் இருக்கும் நமக்கு. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமாக செய்ய போகிறேங்க. க ஒரு ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாதியை எடுத்து தேங்காய் போடாமையும் இன்னொரு பாதியை எடுத்து தேங்காய் போட்டும் செய்ய போகிறேன். அடுத்ததாக நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மைதா மாவு இருக்குது இல்லைங்களா, அந்த மைதா மாவை கொஞ்சோண்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோங்க. நல்லா கட்டி இல்லாமல் தண்ணி சேர்த்து இந்த உருண்டையெல்லாம் வந்து போட்டு முங்குற அளவுக்கு நம்ம பக்குவத்தில் நான் வந்து மைதா மாவை கலந்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு மிக்ஸை இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மைதா மாவில் நல்லா டிப் பண்ணி வச்சு எடுத்து தோசைக்கல்லை வச்சு லைட்டாக மட்டும் எண்ணெய் தேய்ச்சி இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாங்க. மைதா மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் கரைச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும்.
தோசைக்கல்லை வச்சு நம்ம நல்லா தட்டி விட்டதுக்கப்புறமா மேலாலேயும் லைட்டாக மைதா மாவு இல்லை அப்படின்றதுனா கொஞ்சம் எடுத்து மைதா மாவு வந்து இங்கே போட்டுக்கோங்க. அம்மா வந்து இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப சூப்பராக செய்வாங்க. ஸோ நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். என்னோடய ஃபேவரட்டான ஸ்வீட்னு கூட இதை சொல்லலாம். யாருக்காவது நம்ம வந்து பலகாரம் கொடுக்க போகும்போதோ இல்லை ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது இருக்கும்போது நம்ம கெஸ்ட்டு வீட்டுக்கு போனோம்.
இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம செஞ்சுட்டு போனோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் போட்டு செய்யும்போது ஒரு டூ டேஸ் வரைக்கும் நம்ம எடுத்து வைக்க முடியும். அதே தேங்காய் போடாமல் செஞ்சோம்னா ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் எடுத்து வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இது தேங்காய் போடாமல் எடுத்து வச்சுருக்கிறது. இதையும் அதே மாதிரியே உருண்டை பிடிச்சிட்டு தோசைக்கல்லை வச்சு சுற்றி எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து ரொம்ப ஆயிலும் தேவைப்படாது. ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இது வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு போட்டு வச்சுக்கலாம். இந்த ஸ்வீட் கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சீங்கன்னா பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த ஒப்புட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.